அனைவருக்கும் வணக்கம். எதையும் துணிவுடனும் தைரியத்துடனும் செயல்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய் ஸ்தானம் உங்களுடைய லாபஸ்தானத்திலையும் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலையும் அமர்வது, சனி வக்கரக பார்வை பெறுவதும் உங்களுடைய வளர்ச்சிக்கு இதெல்லாம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்பு இதெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அமர்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக கிரக நிலைகள் அமைந்திருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்திலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த தோய்வாக கடந்த ஒரு சில விஷயம் கூட இந்த டைமு நல்ல ஒரு சுறுசுறுப்பு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்லாம் சில இதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு திருப்பம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு சனி ஆறு மற்றும் எட்டு பன்னிரெண்டு ஆகிய இடத்துல மறைந்து இருப்பதனால ஜாதகங்களின் வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி அமைந்திருக்கு. தொழில் ஸ்தானத்தில் குரு அமர்ந்ததுனால தனஸ்தானத்தை பார்ப்பதனாலும் நல்ல வருமானம் கிடைக்கும். இதுனா வரையிலும் வருமானமே இல்லாத இருந்த தொழிலில் கூட இந்த டைமு நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொன்னதை செய்து முடிப்பீங்க. நீங்கள் வாக்கு கொடுத்து நிறைவேற்ற முடியாத ஒரு சிலதெல்லாம் இருந்திருக்கும், அதை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. ஒரு சிலர்லாம் ஆன்மீக தலங்களில் வேண்டுதல் வைத்திருந்திருப்பீங்க, அந்த வேண்டுதலை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இப்போ இந்த டைமு அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக அந்த நீண்ட நாளாக வேண்டுதலெல்லாம் இந்த டைமு நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
எப்பவுமே இல்லாத அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய பதவி அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்கூட்டியே யோசித்து செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல பெரிய முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது இந்த செப்டம்பர் மாத இறுதியிலேயே நல்ல உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க வேண்டிய உதவியெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே மக்கள் பக்கம் நீங்கள் நிற்பீங்க. அதனாலேயே என்னமோ நல்ல ஒரு முன்னேற்றம் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. மக்களோட ஆதரவும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். விஷயங்களை மட்டும் முன்கூட்டியே யோசித்து செயல்படுறதுனால நிச்சயமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறுகிய முதலீட்டியே நல்ல வ வருமானத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு கூடுதலான வசதிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமும் உங்களுடைய தொழில் வியாபாரத்திலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டரெல்லாம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய ஒரு யோகமும் நம்மளுடைய கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். காலத்தையும் நேரத்தையும் இந்த டைமை நீங்கள் வீணடிக்காமல் புதிது புதிதாக ஏதாவது முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சாதனை செய்யக்கூடிய நாட்களாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. விடாமல் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதியில். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வங்கி மூலம் ஒரு சிலர்லாம் கடன் பெறணும் அப்படின்னு வங்கி மூலம் கடன் உதவி கேட்டிருந்திருப்பீங்க. அந்த கடன் உதவியெல்லாம் இது நாள் வரையிலும் கிடைக்காம இழுபறியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லோனோ அல்லது உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக நீங்கள் கேட்ட அந்த கடன் உதவியும் கரெக்டான டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப பக்கபலமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வருகின்ற பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தில் செப்டம்பரில் பதினெட்டாம் தேதி வந்து பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஏழரை மணிலேருந்து இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் மாதிரியோ அல்லது கடன் ஏதாவது கேட்குற மாதிரி அல்லது புதிதாக ஒப்பந்தங்களில் ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, ஆரஞ்சு. அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, வடகிழக்கு, தெற்கு.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, செவ்வாய், புதன் என்ற கிழமையிலலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமையில பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. எள் கலந்த அன்னம் நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டுடுவாங்க. சகல காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட செய்யுங்க. சனிக்கிழமையில கால பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற மறக்காமல் இருங்க. இதை செய்துடுவாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்திருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த பதினைந்து நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி வழங்க இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் தனஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரையிலும் பொருளாதார நிலைமை கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வரவு அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உடல்நிலையில மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிப்பதனால செயலில் ஒரு வேகம் இருக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. நினைத்தது நிறைவேறும். கடுமையாக உழைப்பீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எல்லா விஷயத்தையும் தைரியமாக செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சிலர்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நண்பர்கள் டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே கண் விழித்த உடனே சூரிய பகவானை வழிபடுங்க. நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான், ராஜகிரகமாகிய சூரிய பகவான், அவர் உங்களுக்கு நன்மையை வழங்குவார். நம்பிக்கையோடு இதை ஒன்றையும் டெய்லியும் செய்து பாருங்கள், நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.